இன்றைய நாளிலே ஏசாயா பதினைந்து பதினாறு ரெண்டு அதிகாரத்திலும் நாம் ஒரு ஒரு சில வார்த்தையை நம்ம வாசித்து அதை நாம தியானிப்போம். பதினாறாவது வசனத்திலே பதினாறாம் அதிகாரத்திலே பதி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீது கூடாரத்திலே நீதியா நீ நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார். மோவாபின் பெருமையும் அவன் மேட்டுமையும் அவன் அகங்காரத்தையும் அவன் உக்கிரத்தையும் குறித்து கேட்டோம். அவன் மெத்த பெருமைக்காரன், ஆனாலும் அவன் வீம்பு செல்லாது. உண்மையிலே இங்க பாருங்க, இந்த மோவாபியரை குறித்து இங்க போட்டிருக்கிறது இந்த பதினஞ்சாம் அதிகாரத்துல நாம பார்க்கிறோம். நம்ம ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். நாம் எப்படி ஜெபிக்கணும்னு, இந்த மோவாபியரை போல பெருமை உள்ளவர்களாய், மேட்டுமை உள்ளவர்களாய், அகங்காரம் உள்ளவர்களாய் நாம இருக்கவே கூடாதுன்னு நம்ம ஜெபிக்க கற்றுக்கொள்ளணும். இந்த மோவாபியர் அப்படி இருந்ததுனால அவங்க தாழ தள்ளப்பட்டாங்க. அவங்க நீர்ப்பாய்ச்சல இடங்கள் பாழா போனது, புல் உதிர்ந்து முளைத்த அழிந்ததுன்னு பதினஞ்சாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அன்பாலே அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம். மோவாபியரை போல நாம் எப்பொழுதும் வாழாதபடிக்கு நம்ம ஜெபிக்கணும். இங்க ஆண்டவர் சொல்றாரு, இங்க ஐந்தாம் அதிகார ஐந்தா அதாவது பதினாறாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்துல, கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். அன்பாலே இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சிங்காசனத்துல அமர்ந்து நம்மளை ஆளுமை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை அவர் வந்து என்ன செய்யணுமா, நம்மளை அனுதினமும் ஒரு ஆள வேண்டும். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இல்லத்துல நாம் ஒரு சிங்காசனத்தை அமைத்து அதுல அவரு ஆளுமை செய்யும்படியாய் அந்த தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார் என்ற இந்த காரியத்தின்படி நாம ஜெபித்தோம் என்றால், ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய வீடுகளிலே நீ நியாயாதிபதியாய் எங்களை ஆளுமை செய்யும்படியாய் ஆண்டவரே கிருபையால் உம்முடைய சிங்காசனம் ஸ்தாபிக்கப்பட்டு நீர் அங்கே உட்கார்ந்து எங்களுடைய கூடாரத்திலே அமர்ந்து எங்களை நீர் என்ன செய்யுங்க, ஆளுமை செய்யுங்கப்பான்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணுமா. அப்பதான் தாவீது கூடாரத்தை, விழுந்து போன தாவீது கூடாரத்தை திரும்ப நிமிர்த்தின்னு சொல்றார். திரும்ப எடுத்து அதை சீர்படுத்தி சபைப்படுத்தி அதை உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். அன்பான்லே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை கெட்டு போயிருக்குதா? நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு கவுந்து போய் கிடக்குதா? நம்முடைய வாழ்க்கை என்ற குடும்பம் என்ற வாழ்க்கை இப்படி மோதிக்கொண்டு இப்படி இன்னைக்கு உக்காந்துட்டு இருக்கிறோமா? அன்பான்லே ஸ்டக்காய் நிக்குதா?
இன்னைக்கு அதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். இந்த மோவாபியருக்குள்ள இருக்கிற பெருமை, மோவாபியருக்குள்ள இருக்கிற மேட்டுமை, மோவாபியருக்குள்ள இருந்த அகங்காரம், இதெல்லாம் நம்மளை என்ன செஞ்சிருக்கு, இன்னைக்கு ஸ்தம்பித்து செய்கிறது. நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு அப்படியே செயல்படாதபடிக்கு ஸ்தம்பிக்க வைக்கிறது. ஆனால் தான் மோவாபியருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க என்ன செஞ்சாங்களாம், ஏழு ஆதால் ஆதலால் பதினைந்து ஏழை பாருங்க. ஆதலால் மிகுதியாய் சேர்த்ததையும் அவர்கள் சம்பாதித்து வைத்ததையும் அலரிகளின் ஆற்றுகளைப் போல எடுத்து கொண்டு போவார். இன்னைக்கு என்னெல்லாம் எல்லாம் எவ்வளவு நம்ம சம்பாதிச்சாலும் ஓட்டப்பையில போற மாதிரி போகுது. இன்னைக்கு கடன்காரனும் வட்டிக்காரனும் வாங்கிட்டு போறானுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டெப்பு முன்னேற முடியல. என்ன காரணம்? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சிங்காசனத்தை போடலைங்க, நம்முடைய குடும்பத்துல சிங்காசனம் அமைக்கலைங்க. அவர் சிங்காசனம் அமைத்து நம்மளை ஆளுமை செய்ய ஆரம்பித்தனா நமக்கு இந்த மேட்டுமை, இந்த அகங்காரம், இந்த பெருமை எல்லாம் வராதுங்க. இன்னைக்கு அதெல்லாம் இன்னைக்கு நம்முடைய குடும்பத்திலையும் சரி, நம்முடைய உள்ளத்திலையும் சரி, பிசாசானவன் சிங்காசனம் போட்டு அமர்ந்து அவன் நமக்கு பெருமையை கொடுத்து, மேட்டுமையை கொடுத்து, அகங்காரத்தை கொடுத்ததுனால்தான் இந்த மோவாபியருக்கு எப்படியெல்லாம் பஞ்சம் உண்டாச்சு அந்த மாதிரி நமக்கு உண்டாயிடுச்சு. இன்னைக்கு நாம் அதெல்லாம் தள்ளி விட்டு, ஆண்டவரே இந்த மோவாபியரை போல நான் ஒரு காலம் இருக்கக்கூடாது, பெருமை பிடிச்சவனா, அகந்த பிடிச்சவனா, அகங்காரம் பிடிச்சவனா இருக்கக்கூடாது. நான் தாழ்மையாய், தாவீதை போல தாழ்மையாய் ஆண்டவரே என்னுடைய கூடாரத்தை திரும்ப நிமிர்த்துங்கன்னு என்று சொல்லி நம்ம ஜெபித்தோம் என்றால் திரும்ப ஆண்டவர் நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அவர் சிங்காசனம் போடுவார். கிருபையாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் என்று. அந்த கிருபையினால திரும்பவும் நம்முடைய வாழ்க்கையில சிங்காசனம் ஸ்தாபிக்கப்பட்டுச்சுன்னா நம்மள ஆண்டவர் என்ன செய்வார்? வழி நடத்துவார். தாவீதை உயர்த்தினதை போல, தாவீதை முதிர் வயதிலும் தாங்கினதை போல, ஏந்தினதை போல, முதிர் வயதிலும் அவனை தப்பிவித்ததை போல நம்மளையும் தப்பிவித்த ஆண்டவர் அழகாக வாழ்க்கை பயணத்தை ஓட வைப்பார். உண்மையிலே இன்றைக்கு காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனா நாம் அவரை காண்கிறோமா? இன்னைக்கு நாம ஏ நம்முடைய சிங்காசனத்துல ஆண்டவர் வீற்றிருக்கிறதை காண்கிறோமா? நம்முடைய குடும்பத்துல இந்த ஆண்டவர் சொல்றார், உயிரோடு இருக்கும்போது ஒரு இடத்துல சொல்றார், நீங்க வீட்டுக்கு போங்க, ஒரு வீட்டுக்கு ஊழியக்காரர்களை பார்த்து சொல்றார், ஒரு வீட்டுக்கு போகும்போது உள்ளார நுழையும் போதே சமாதான சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லுங்கள் முதலாவதுன்றார். அப்புறம் சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாரு, சமாதானத்தின் பாத்திரன் அங்க அங்க குடியிருந்தானா நீங்க சொன்ன சமாதானம் அவர்களுக்குள்ள என்ன செய்யும், அது கிரியை செய்யும். சமாதான பாத்திரன் அங்க இல்லைன்னா நீங்க சொன்ன சமாதானம் உங்களோட ரிட்டர்ன் ஆயிடும்ன்ற. அப்ப என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு வீட்லயும் சமாதான பாத்திரராகிய பரிசுத்த ஆவியானவர், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம சிங்காசனம் போட்டிருக்கிறோமா? இந்த வீட்டிற்கு நான் அந்த காலத்துல ஒரு போர்டு வச்சிருந்தேன், இந்த இந்த வீட்டிற்கு இயேசு கிறிஸ்துவே தலைவர் அப்படின்னு போட்டு.
அது ஒரு போர்டு இருக்கும். இந்தாண்ட பக்கம் ஒரு பறவை பறந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், புறா. இந்தாண்ட ஒரு பக்கம் பறவை பறக்கிற மாதிரி இருக்கும். இதுல வந்து கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார்னு போட்டிருப்பேன். இந்தாண்ட அந்த அந்த போர்டுல வந்து துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு போட்டிருப்பேன். அப்ப உண்மையிலே அதுக்கு கீழே காலண்டர் போட்டிருப்பேன். அப்படியே சிலுவை வடிவத்துல அப்படியே பார்த்தா ஒரு சிலுவையும் தெரியும். அதே சமயத்துல இந்த வீட்டிற்கு இல்லத்திற்கு தலைவர் இயேசு, அதுக்கு கீழே காலண்டர், இந்தாண்ட பக்கம் ரெக்கையில பறவை பறக்கும், என் ஆஹ் கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், இந்தாண்ட உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். டெய்லி ஏன் சொன்னேன் அதுதான் பார்ப்பேன். இந்த வீட்டுக்கு நீங்க தான் தலைவர், கர்த்தர் நீ என் மேய்ப்பராய் இருக்கிறீர், நான் தாட்சி அடைவேன், என் துக்கம் சந்தோஷமா முடியும். இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் பிரச்சனைனால வந்த துக்கம் எனக்கு சந்தோஷமா மாறும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் காலண்டரை படிப்பேன், அந்த தேகத்துல உள்ள காலண்டர். அப்ப சிலுவையை தியானிச்சுட்டு ஆண்டவருடைய வார்த்தையை தியானிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில போடுவேன். அன்பாலே இன்றைக்கு அந்த போர்டு இல்லை, வெள்ளை அடிச்சு வேற ஆல்டர்னேட் பண்ணனால அந்த போர்டு இதாயிடுச்சு, அந்த ரெண்டு இதையும் இல்லை இப்ப. ஆனா இப்ப ஆண்டவருடைய வார்த்தையை நான் முகமுகமாய் பார்க்க ஆண்டவரை படிக்க உதவி செய்கிறார். எதுக்கு சொல்ல வரேன்னா, என் துக்கம் சந்தோஷமா மாறிடுச்சு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், இந்த வீட்டிற்கு இயேசுதான் தலைவராக இருக்கிறார். அப்ப சிங்காசனத்தை அமைக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி ஆண்டவருக்கென்று ஒரு சிங்காசனத்தை நம்ம போடுவோம். அது கிருபையால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படணும். அப்ப அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டு நம்முடைய உள்ளத்திலையும் இல்லத்திலும் அந்த சிங்காசனத்தை ஸ்தாபிக்கும்படியாக நம்ம முயற்சி எடுக்கணும். அப்பதான் ஆண்டவர் சொல்லுவாரு, நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார். இன்னைக்கு தாவீது கூடாரத்துல அவர் வீற்றிருந்ததுனால்தான் இன்னைக்கு தாவீதை யாராலும் என்ன செய்ய முடியல, அசைக்க முடியல. தாவீது ஒரு இடத்துல சொல்றாரு, நீ நான் உன்னை வலது பாரத்துல வைத்திருக்கிறதுனால நான் அசைக்க படுவதில்லைன்னு சொல்றாரு. இன்னைக்கு நாம யாரை வச்சிருக்கிறோம்? வீட்டுல சிங்காசனத்தை போட்டு வச்சிருக்கிறோமா? இன்னைக்கு நான் இதை சொல்லும் போது ஆபிரகாம் பண்டிதர் ஞாபகம் தான் வருது. ஆபிரகாம் பண்டிதர் தான் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது ஒரு இலத்தைய ஒரு இலையை என்ன செஞ்சாரு, ஒதுக்கி ஆண்டவருக்குன்னு விட்டுட்டார். இந்த இலையில இந்த சீட்ல யாரையும் உட்கார வைக்காதப்பா, இது ஆண்டவருக்காக படைக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு எஸ்கார்டும் போட்டார். ஆனா அவன் கோட்டை விட்டான். பிச்சைக்காரெல்லாம் எல்லாம் ஜென்டில்மேனுங்கெல்லாம் வந்து சாப்பிடும்போது அந்த இலையில யாருமே உட்காந்து சாப்பிடல. இது எப்ப ஆண்டவருக்காக வைத்திருக்குது, நீங்க அடுத்த இலையில இருந்து உட்காருங்கன்னொடனே அவங்கெல்லாம் அடுத்த இலையில உட்கார்ந்தாங்க ஜாலியா ஜென்டிலா.
அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊனர்கள், குருடர்கள், சப்பானியர்கள், பிச்சைக்காரர்கள் இவங்களுக்காக ஒரு கடைசி பந்தி அவர் போட்டார் பாரு. கதவை திறந்து விட்டதுதான் போச்சு, எல்லாம் திப்பு திப்புன்னு வந்து இடத்த பிடிச்சது பாரு. அதுல இந்த செக்யூரிட்டி இந்த பார்த்துட்டு ஐயோ இப்படி ஓடி வராங்களேன்னு பார்த்துட்டு இருந்தான் பாரு. இவனுடைய சந்திலேயோ கை சந்திலேயோ உள்ள வந்து போ ஒரு சின்ன பையன் உள்ள பூந்து அந்த இலையில ஆண்டவருக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த இலையில இருந்த சாப்பாடை எடுத்து அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சான். ரெண்டு கையில் இந்த பக்கு பக்குன்னு அடிக்கிறான். இவன் அதுக்கப்புறம் பாக்குறான் பாதி இலையை காணாம். ஏய் ஏந்திரி ஏந்திரி, இது ஆண்டவருக்காக ஒதுக்கப்பட்ட இடம்னு உடனே அதுக்குள்ள அவன் சாப்பிட்டான். அதுக்குள்ள ஆபிரகாம் பண்ணி வந்து இல்ல விட்டுரு, அவன் ஆர்வமா சாப்பிட்றான், அவனை விட்டுடு அப்படின்னாரு. பரட்ட தலை மூக்கு சளி ஒழுவி சட்டை இல்லாம கால் சட்டை கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு உக்காந்து அள்ளி ரெண்டு கையிலையும் விட்டு கட்டாசுரம் அவன் பாட்டு சும்மா சாப்பிட்டு முடிஞ்ச உடனே ஆபிரகாம் பண்டிதா அவரை ஆர்வமா பாக்குறான், இவ்வளவு குழப்பசியா இவனுக்கு இப்படி சாப்பிட்றான் அப்படின்னுட்டு ஆர்வம் பார்த்துட்டு அவன் சாப்பிட்டு முடிஞ்சுட்டு அவன் ஓடுறான். கை கழுவுறதுக்கு ஓடும்போது, தம்பி உன் பேர் என்ன அப்படின்னாரான். அந்த பையனை பார்த்து, தம்பி உன் பேர் என்ன சொல்லிட்டு போ அப்படின்னாராம். அவன் திரும்பி பார்த்து இப்படி மூக்க இப்படி அப்படின்னு முறிச்சிட்டு மரியாளின் மகன்னு சொல்லிட்டு ஓடினான். ஓடி போய் எங்க மறைஞ்சான்னே தெரியல, மறைஞ்சிட்டான். சரி ஏதோ ஒருத்தன் சாப்பிட்டு போயிட்டான், சரி ஆண்டவருக்காக வைத்த இலை, சரி விடு அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டார். மறுநாள் அவர் போய் ஜெபிக்கிறார் ஆபிரகாம் பண்ணி. தஞ்சாவூர்ல நடந்ததை சொல்றேன். ஆண்டவரே, நான் நேற்று என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணேன், நீங்க வந்தீங்களா, என் கல்யாண விருதை சாப்பிட்டீங்களான்னு உடனே ஆண்டவர் பதில் சொன்னாராம், திருப்தியா சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது, நீண்ட நாளுக்கு பிறகு நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னாராம். எப்ப ஆண்டவரே வந்தீங்க அப்படின்னு உடனே அப்ப இந்த சீனரியை காமிச்சாராம். அந்த பையன் எனக்கு நே எனக்கு போட்டிருந்த இலையில ஒரு சின்ன பரட்டை தலையோட ஒரு பையன் உட்காந்து சாப்பிட்டான் பாத்தியா, அவன் என்ன சொல்லிட்டு போனான், நீ கூட பேர் கேட்டியா அப்படின்னா, மரியாளின் மகன்னு சொல்லிட்டு போனான், வேற யாரும் இல்லை, நான் தான் அது அப்படின்னா. தேம்பி தேம்பி அழுதாராம். அன்பா இல்லை, இன்னைக்கு ஆண்டவர் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் அவர் ராஜா வேஷத்துல தான் வருவாரு, அவர் சிங்காசனத்துல தான் வருவார், அப்படி இல்லை. அவர் எப்படி வேணாலும் நம்ம வீட்டுக்குள்ள பிரவேசிக்கலாம், எப்படி வேணாலும் அவர் வரலாம். அன்பாலே நாம தான் உஷாரா இருக்கணும். நாம தான் அவருக்கு ஒரு வீட்டுல ஒரு இடத்த ஆயத்தம் பண்ணி, ஆண்டவரே இந்த இடத்த உனக்கு தான், இந்த இடத்துல நீங்க வாசம் பண்ணணும், எங்க வீட்டை நீங்க தான் ஆளுமை பண்ணணும், எந்த ஒரு அந்நிய சக்தியும் தீய சக்தியும் உள்ளார வரக்கூடாது, நீங்க ஆளுமை பண்ணுங்க, எங்களை நியாயம் விசாரிங்க, நாங்க தப்பு செஞ்சு எங்களை தட்டி கேளுங்க, எங்களுடைய எங்களுடைய எல்லா இருதயத்தையும் நீ அறிந்திருக்கிறீர், எங்களுடைய இருதய லெவல்ல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எங்களை சுத்தப்படுத்துங்க. இந்த தாவீது கூடாரத்தை ரிப்பேர் செஞ்சாருன்னு போட்டிருக்கு, என்னதான் செம்மைப்படுத்தி சீர்படுத்தின்னு போட்டிருக்கு. அன்பா இல்லையா? அப்ப தாவீது கூடாரம்னா நான் தாவீதுடைய வாழ்க்கை. இன்னைக்கு உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு சீர்படுத்த நம்ம ஒப்பு கொடுக்குறோமா? என் வாழ்க்கை எனக்கு சீர்படுத்த ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு இப்ப நம்ம கார் ரிப்பேர் ஆச்சுனாலோ அல்லது டூ வீலர் ரிப்பேர் ஆச்சுனாலோ என்ன செய்யறோம்? மெக்கானிக்கல் ஒர்க் ஷாப்ல போய் விடுறோம். அவர் என்ன செய்யறாரு? நல்லா அக்கு வேற ஆணி வேற கேட்டி எல்லாத்தையும் பார்ட்ஸ் பார்ட்ஸா கேட்டி அதை கழுவி என்ன செய்யறாரு? போட்டு ரிப்பேர் ஆன பொருளெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசான பொருளை போட்டு அதை என்ன செய்யறாரு? பழுது நீக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை பழுதாகி உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை கெட்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கை, நம்முடைய குடும்பம் இன்னைக்கு ஸ்டக் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம குடும்பத்தை ஆண்டவர் கையில ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர் தான் நல்ல ஒரு மேய்ப்பன், நீ தான் நல்ல ஒரு ஒர்க் ஷாப்ல இருக்கிற ஒரு நல்ல மெக்கானிக்கல், எங்க வாழ்க்கையை அறிந்தவர் நீர். எங்களுடைய வீட்டுல உங்களை சிங்காசனத்தை போட்டுட்டோம், நீங்க வந்து எங்க வீட்டை நீங்க சீர்படுத்துங்க. எங்க அம்மா ஒரு பக்கம் இப்படி இருக்கிறாங்க, எங்க அப்பா ஒரு பக்கம் எப்படி இருக்கிறாங்க, என் பிள்ளைகள் ஒரு பக்கம் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி உனக்கு தான் தெரியும். இதெல்லாம் ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு மெக்கானிக்கல் யாரு? மனித மெக்கானிக்கல் ஏசு ஆண்டவர். ஏன்னா அவர் தான் மனிதனை படைத்தவர், மனிதனை உருவாக்கினவர், மனிதனுடைய இருதயத்தை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ, நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ. ஆமே, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. எல்லாரும் சொல்லுவோமா? என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆமாண்டவரே, நம்மளை காண்கிற தேவன், நம்முடைய குடும்பத்தை காண்கிற தேவன், நம்மளை ரிப்பேர் பண்ற தேவன் அவர்தான். இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம்மா. என் இருதயத்துல இருக்கிற மேட்டுமை, கசப்பு, வெறுப்பு, கோபம், சலிப்பு, அக்கிரமம் எல்லாத்தையும் எடுத்து, அகந்தையெல்லாம் எடுத்து போட்டு, ஆண்டவரே, தாவீது கூடாரத்தை திரும்ப நிமிர்த்தினதை போல என் கூடாரத்தை திரும்ப நிமிர்த்துங்க ஆண்டவரே. எங்க வாழ்க்கையை திரும்ப கட்டுங்க ஆண்டவரே. நீர் எங்க வாழ்க்கையில சிங்காசனத்தை விட்டு ஆண்டவரே அமர்ந்திருந்து ஆண்டவரே எங்களை ஆளுமை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிப்போமா, ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மளை விழுந்து போன தாவீது கூடாரத்தை திரும்ப நான் நிமிர்த்துவேன் என்று சொன்ன தேவன் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை திரும்ப நிமிர்த்தும்படியாக நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை காணும்படியாக, ஆண்டவருக்கென்று நம்ம வாழ்க்கையில சிங்காசனத்தை அமைக்கும்படியாக நாம திறந்து கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்ம வாழ்க்கையில சிங்காசனத்தை கிருபையாய் ஸ்தாபித்து நம்மளை ஆளுமை செய்து நம்மளை தாவீதை போல உயர்த்துவாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படியாக இந்த ஏசாயா பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் அதிகாரத்துல நாங்கள் கற்றுக்கொண்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீங்கள் சிங்காசனத்தை ஸ்தாபிங்க ஆண்டவரே. எங்க தாவீதின் கூடாரத்தை திரும்ப நீர் உண்மையோடு வீற்றிருந்தீரே, அதே போல எங்க வாழ்க்கையில நீர் உண்மையாய் வீற்றிருந்து எங்களை ஆளுமை செய்யுங்கப்பா. எங்க முழு குடும்பத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். முழு டோட்டல் ஆண்டவரே வீட்டையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எல்லா இடத்திலையும் ஆளுமை செய்யுங்கப்பா. பிசாசான உள்ள நுழையாதபடிக்கு எங்கள் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினருடைய இருதயத்திலையும் நுழையாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளும். எங்க சபையை பாதுகாத்துக் கொள்ளும். எங்க சபையில இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினருடைய உள்ளத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு உள்ளத்திலும் நீர் சிங்காசனம் இட்டு எங்களை உமக்கு பிரியமாய் வழி நடத்தும் ஆண்டவரே. உமக்கு பிரியமாய் நடக்கிற ஒரு மகனாய் மகளாய் விசுவாசியாய் சீஷனாய் சீஷியாய் ஆண்டவரே, ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் எங்களை நிவரி நிரூபிங்க ஆண்டவரே. எங்களை ஆளுமை செய்யுங்கப்பா. எங்களை ஆளுமை வேற எந்த இருளின் அந்தகார கிரியைகள் ஆளுமை செய்யாதபடிக்கு, எந்த மேட்டுமையான இருதயம் ஆண்டவரே, கசப்பான இருதயம், பெருமையான இருதயம், அகந்தியான இருதயம் ஆளுமை செய்யாதபடிக்கு எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களை ஆளுமை செய்யுங்கப்பா. எங்க குடும்பத்தை ஆளுமை செய்யுங்க, ஆலயத்தை ஆளுமை செய்யுங்க, எங்களுடைய கர்த்தரின் ஜெப வீட்டை ஆளுமை செய்யுங்க. இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொருவரையும் ஆளுமை செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும். எங்களை நீர் சிங்காசனம் இட்டு எங்களை ஆளுமை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இது அப்படியா செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென்.